வணக்கம்.
வணக்கம்.
நிறைய வைரஸ் எல்லாம் மாறி மாறி வந்துட்டே இருக்குது. அடுத்த தலைமுறை என்பதே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
ஓகே ஓகே.
இப்போ யங்ஸ்டர்ஸை பொறுத்த வரைக்கும் இயற்கை மருத்துவத்தை வந்து நாடி போகிறது கிடையாது.
ஆ
இனி வரக்கூடிய அந்த மிகப்பெரிய வைரஸ், கொரோனா மாதிரியான வைரஸ்களுக்கெல்லாம் தீர்வு என்னவாக இருக்கும்?
ஆ இல்லை, யங்ஸ்டர்ஸுக்கெல்லாம் இயற்கை மருத்துவத்துக்கு போகிறது கிடையாதுன்னெலாம் கிடையாது.
நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதை?
நம்ம பொழப்புக்காக வந்த இடத்துல சின்ன வயசில் வந்து நான்லாம் வந்து இருமல் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நல்லெண்ணெய் 50 பைசாவுக்கு வாங்கிட்டு எங்கள் பாட்டிக்கிட்டு போவேன். இங்கே வச்சு நல்லா தேய் தேய்ன்னு காலையில் 5 மணிக்கே தேய்ச்சி விட்ருவாங்க. தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க பாட்டி ஒரு கஷாயம் தருவாங்க. அப்போ அதை குடிச்சிட்டு வருவோம். எங்களுக்கு 2 நாளில் எவ்வளோ பெரிய இருமலாக இருந்தாலும் சரி, பாட்டி அந்த பாட்டி இன்றைக்கி எங்கள் ஊரில் அவங்க குடும்பம் இருக்குது, பாட்டி தான் இல்லை. அதே மாதிரி ஒவ்வொரு மருந்துக்கும் ஒவ்வொரு நோய்க்கும் ஒரு மருந்து சொல்லுவாங்க. இதை போய் டே நீ தோட்டத்தில் இந்த செடியை பிடிங்கிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி முருங்கைக்காய் வேணும், கீரை வேணும்னா நாங்கள் தோட்டத்தில் போய் வாங்குவோம், காசு கொடுத்து அங்கே தோட்டத்தில் பறித்து கொடுப்பாங்க. இதுதான் இப்படி இருக்கிறது யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இங்கே வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி நீங்கள் இயற்கை ஒரிஜினல் முருங்கைக்காய் கடை கொண்டு போனீங்க அப்படின்னா கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கும், கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கும். ஆனால் அந்த செயற்கை உரம் ரசாயனம் அப்படின்னு சொன்ன விதையில்லாத பொருள் பார்க்க அழகாக இருக்கும், பார்க்க அழகாக இருக்கும். நீ எதை விரும்புகிற அப்படின்னா மேலோட்டமான அழகை, அழகு ஆபத்து அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. டேய், அழகு ஆபத்தை விளைவிக்கும், அறிவு நன்னதை உருவாக்கும் அப்படின்னு இங்கே எல்லாருமே படிச்சிருக்காங்க. நல்லதை இங்கே யாருமே சொல்லலை, பரிகாரங்கிற பேரில் ஏமாத்துறான். அதே மாதிரி ஒரு விஷயம் நீ பிரச்சனைன்னு போனீன்னா அந்த பிரச்சனைக்கு அவன் இந்த பிரச்சனையை வச்சு நாம் எப்படி காசாக்குறதுன்னு அவனை ஏமாத்துறான். இங்கே கேட்பவனின் குற்றம் இல்லை, தன்னை எப்படியாவது காப்பாற்றிக்கணும்னு போகிறவங்கிட்ட, அதாவது எங்கேயோ போகிற மாதிரியாத்தான் வந்து என் மேலே ஏறாத்தான மாதிரி இவன் பிரச்சனை பிரச்சனைன்னு இவன் ஒரு இடத்துக்கு போவேன், அங்கே ஒரு பிரச்சனை இவனை பிடிச்சிட்டு ஆட்டுது. அப்போது இங்கே இந்த சமூகத்தில் எவனை ஏமாற்றி யார் வேணாலும் நாம் வாழணும்னா இங்கே 4 பேரை கொண்டா தப்பு இல்லைன்ன மாதிரி போயிட்டானுங்க. அதில் இவன் சந்ததி வெந்து சாவுங்கிறது இவங்களுக்கு தெரியல. அப்போ அது எங்கள் தாத்தாவுக்கும் பாட்டிக்கு ஒரு நோய் இருக்குது அப்படின்னா நம்ம தலைமுறைக்கு, இப்போ எங்கள் அப்பாவுடைய தாத்தா அவர் கூட பிறந்த அண்ணன் தங்கச்சி உயிரோடு இல்லை, எங்கள் அப்பா கூட பிறந்த தங்கச்சிமார்களும் இல்லை, என் கூட பிறந்த ஒரு தங்கையும் இறந்தது. இது வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும்போது என்ன, என்னுடைய வழிபாடு அதை காத்தது, நான் 8 வழிக்கு போனேன். அதே மாதிரி நல்லதை இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது அது மாறிடும். இந்த உலகத்தில் அறிவுக்கு கடவுள் முருகன். அப்போ உங்களுக்கு முருகனில் வந்து அறுபடை வீட்டில் முருகன் அசுரனை வென்ற இடம், தேவரை காத்த இடம். திருச்செந்தூர் முருகன்னா ஈடு இணையே கிடையாது. திருச்செந்தூர் முருகன்னா மொட்டை ஸ்பெஷல். திருச்செந்தூர் முருகன்னா மொட்டை ஸ்பெஷல். உனக்கு குலதெய்வம் தெரியலையா, முருகனை வணங்கலாம் அப்படின்னா மனித குலத்தின் வித்து. ஆனால் ஒரு ஊருக்கே நாட்டாமையாக இருந்தாலும் உன் வீட்டுக்கு ராஜா அப்பா அம்மா. அப்போ குலசாமிங்கிறது உன் வீட்டு தெய்வம்.
ஊருக்கு ராஜா முருகன். அப்போ உனக்கு ஊர் தெரியலை, திக்கு தெரியலைன்னா முருகனை பிடிக்கலாம். ஆனால் திசை தெரியலைன்னா முருகனை பிடிக்கலாம். திக்கு கண்டிப்பாக அதை வச்சு தேடி கண்டுபிடிக்கணும். அதாவது ஓரளவுக்கு மழை பெய்யும்போது குடை போல் கண்டிப்பாக முருகனால் காக்க இயலும். அப்படின்னா ஏன்னா அவன் பூமிக்கு கடவுள், பூமியினுடைய தாய் வேல் அவனுக்கு கையில் இருக்கும். முருகன் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு எப்படிங்கிறது தெரியல. முருகனுக்கு அறுபடை வீடு, முருகனுக்கு எத்தனை அறுபடை வீடு, 6 முகம், கார்த்திகை பெண்கள் 6, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். மனிதனுக்கு 6 அறிவு, மனிதனுக்கு 6 அறிவு. அதே மாதிரி அவருக்கு 12 விழிகள். மனிதன் மகளுக்கு நமக்கு 12 மணி பகல் மணி நேரம், அவருக்கு 12 விழி, நமக்கு 12 மணி நேரம். காக்கும் கரங்கள் 12, இரவு நேரங்களில் கெட்டதிலிருந்து காக்கக்கூடிய கரங்கள் 12, அப்பவும் இரவு நேரம் 12. நவ பாஷாணத்தில் செஞ்ச சேல முருகன், நவ கிரகங்கள் நம்மளை இயக்குது. இப்படி அதே மாதிரி குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம். எங்கெல்லாம் மணல் குன்று இருக்கோ அங்கெல்லாம் மனித இனம் இருக்கும். அப்போ அந்த மண்ணில் உள்ள விதையும் உணவையும் சாப்பிடு. அதனால தான் விநாயகன் தாய் தந்தையை சுற்றினான். அப்போ இயற்கை என்பது தாய் தந்தை. அப்போ சிவன் என்பது சூரியன், சந்திரன் என்பது பார்வதி, பிள்ளையார் என்பது இயற்கை, முருகன் என்பது அறிவு. அப்போது தாய் தகப்பனை சுற்றி இருக்கிற உணவை, அதாவது நீ எந்த மண்ணில் பிறந்தியோ அந்த மண்ணில் உள்ள உணவை உண்டு வாழு அப்படின்னா அது ஒரு நோய் எதிர்ப்பு சக்திக்கு அறிகுறி. இன்னொரு நோய் எதிர்ப்பு சக்தின்னா நம்ம செப்டி டேங்கையும் சாக்கடையும் க்ளீன் பண்ணுறதுக்கு பயன்படுத்தினது உப்பு. அன்னைக்கு கிருமி நாசினி. லட்சுமிக்கு கடவுள் உப்பு. உங்களுக்கு மகாலட்சுமி வீட்டுக்கு வரணும்னா பேரம் பேசாமல் உப்பை வாங்கிட்டு வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்கன்னு ஒருத்தர் சொல்கிறார். எனக்கு அவர் சொல்லும்போது ரொம்ப சிரிப்பு. உப்பு நெகட்டிவை வெளியில் தள்ளும். லட்சுமிக்கு ஆந்தை வாகனம் அப்படின்னா மிருகங்கள் ராத்திரி நேரம் வர்றதை கத்தி காட்டி கொடுக்கும். பேய் பிசாசுன்னா காற்றுல, கெட்ட காற்றுல வந்து உங்களுக்கு வைரஸு, இந்த பாக்டீரியா, அந்த காலத்தில் உள்ள கால்ரா இதெல்லாம் பரவும் போது அதுலேருந்து காப்பாற்றுறதுக்கு வெளியில் போகக்கூடாது. மிருகத்திலேருந்து காப்பாற்றி கொடுத்தது லட்சுமிக்கு வாகனம் ஆந்தை. அப்போ லட்சுமி எங்கே இருக்குன்னா கடலில் உப்பு. அப்போ நோயற்ற வாழ்வுங்கிற தரக்கூடிய உப்பு கடலில் இருக்குது. அப்போ பெருமாளையும் லட்சுமியும் பிரிக்க முடியாது, பெருமாளையும் லட்சுமி பிரிக்க முடியாது. அப்போ அந்த கடலில் இருக்கிற உப்புல கிருமியே உற்பத்தி ஆகாது. அப்போது நம்ம வீட்டுக்குள்ளே நெகட்டிவ் வெளியே தள்ளி அந்த கடலில் இருக்கிற உப்புல கிருமி உற்பத்தி ஆகாது. ஆனால் அந்த கடலில் 4000 வருஷம் திமிங்கலம் வாழுது. எத்தனை வருஷம்? 4000 இயர்ஸ். 4000 வருஷம் ஒரு உயிரினம் வாழுதுன்னா அது கடலில். உப்புல உயிரினமே உருவாகாது. ஆனால் உப்பு நீரில் உயிரினங்கள் உருவாகிருக்கு. எப்படி அப்படின்னா நம்மளுக்கு ஆக்சிஜன் உற்பத்தி ஆகிற இடம் கடல், ஹைட்ரஜன் உற்பத்தி ஆகும் இடம் கடல், சோடியம் உற்பத்தி ஆகும் இடம் கடல், கால்சியம் உற்பத்தி ஆகும் இடம் கடல். நீங்கள் சொல்கிறீங்களே முருகனை நவபாஷாணத்தில் செஞ்சாங்கன்னு, சில நதிகள் இந்த மூலிகையோட கலக்கிறது கடல்.
இந்த நவபாஷாணமும் மருந்தாக இருக்கிறது. அசுரர்களும் தேவர்களும் கடலை கடைஞ்சாங்க, முதல்ல விஷம் வந்துச்சு அப்படின்னா நம்ம அந்த கடலில் குளிக்கும்போது நம்ம உடம்புல இருக்க எண்ணற்ற துகள்கள் வழியாக அந்த உப்பு நீரும் அந்த மூலிகையும் கலந்து, அதனால தான் பிறந்த குழந்தைக்கு தோல் மூளைலாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதில் கொண்டு போய் குளிக்கும்போது உள்ளே இருக்கிற நோய் கிருமி கூட, அதனால தான் திருச்செந்தூருக்கு பக்கத்திலே குற்றால அருவியிலே குளிச்சது போல இருக்குமானா, குற்றாலத்தில் இருந்து வரக்கூடிய அருவி குற்றாலீஸ்வரர், அந்த அருவி பக்கத்திலே இருக்கும். நிறைய பைத்தியத்தை கட்டி போடுற சங்கிலி அங்கே நிறைய இருக்கும். இப்போ அதெல்லாம் எடுத்துட்டாங்க, ஏன்னா யாருமே போகிறதில்லை முதல்ல மாதிரி. அப்போ அந்த குற்றால அருவியினுடைய அருவி இங்கெல்லாம் கடலில் கலக்கிறதுனால உங்களுக்கு அசுரன்னா கிருமி. அப்போ தேவரை காத்த விடமுன்னா அந்த இடத்துல நம்ம உடம்புல இருக்க கழிவு வெளியில் போய் அதுக்கப்புறம் தேவம் அமிர்தம்ங்கிற கலசம் நமக்கு கிடைக்கும். அதாவது எந்த நோய் வந்தாலும் கடல்வாழ் உயிரினம் சாப்பிடலாம், எந்த நோயும் கடல்வாழ் உயிரினத்துக்கு வராது. எப்படி இந்த மாதிரி அரிய வகை மருந்து கடலில் இருக்கிறதுனால தான் திருச்செந்தூர் அருமருந்து உள்ள கடல். எப்படி சொல்கிறாங்கன்னா, இந்த கடலில் குளிச்சுட்டு பக்கத்திலே நாலு கிணறு இருக்குது. உன் துன்பத்தை இதோட போக்கு, நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம். உனக்கு ஸ்கின் டிசீஸாக டாக்டர்கிட்ட போகாத, உடம்புல ஏதாவது பிரச்சனையாக முதல்ல போய் இந்த 8 வழிங்கிற குலசாமியும் வணங்கிட்டு திருச்செந்தூரில் போய் முதல்ல குளிச்சுட்டு இந்த 8 வழியும் தேடு. அவர் வழிகாட்டுவார் குருவா. ஏன்னா தகப்பன் சாமிங்கிறது குரு. அப்போ அந்த குருவா நீ அவனை தந்தையா நீ அப்பாவா பார்த்துட்ட உன் தாத்தா பாட்டிங்கிற தாய் தாப்பாட்டை கொண்டு போய் சேர்த்துருவான். ஏன்னா குரு உங்களுக்கு தந்தைங்கிறது குரு, முருகன் போல் சிறந்த குரு கிடையாது. நீ அவனை போய் புடி, அவன் உன் தாத்தா பாட்டி பிறந்த ஊர் அழகாக கொண்டு போய் காட்டிடுவான். இந்த தாத்தா பாட்டியில் உள்ள நோய் நொடிங்கிற குறை, இந்த எத்தனை உறவுகளால் வரக்கூடிய நோய் நொடிங்கிற குறை அந்த திருச்செந்தூர் கடலில் இருக்குது மருந்தா. இப்போ கொரோனா வரும்போது ஓடுனீங்க, போய் கடலில் குளிச்சிருக்கலாம், ஆக்சிஜன் பத்தலைங்கிறீங்க. உற்பத்தி ஆகும் இடமே கடல் தான். அதாவது படித்தவர்கள் மறந்துட்டாங்கன்னா ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது. ஏட்டு படிப்பு, ஏட்டுக்கல்வி இந்த உடம்புக்கு ஆகாது. ஞானம் என்பது இயற்கை, அறிவு என்பது அதை கற்றுக்கொள்வது. ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிதுனா ஞானத்தின் மார்க்கமாகவும் கல்வியின் மார்க்கமாகவும் பொருளறிந்து படிப்பது அரிது. சும்மா படிச்சுட்டு மனப்பாடம் பண்ணி எழுதுறதான் எவன் வேணாலும் எழுதுவானே. பார்த்து எழுது பிட்டடிச்சு எழுதுறவனும் பாசு தான், படித்து எழுதுனவனும் பாசு தான். பொருள் அறிந்து படித்தவன் அதான் உண்மையான பாஸ். பொருள் புரிந்து படித்தாதான் 4 பேர்த்துக்கு உங்களுக்கு நன்மை சொல்ல முடியும். அப்போ திருச்செந்தூர் கடல் அசுரனை வென்ற இடம், தேவரை காத்த இடம்னா மொட்டை ஸ்பெஷல்னா திருச்செந்தூர் போல் ஒரு சிறந்த புண்ணிய பூமினா அவ்வளவு அருமருந்து அதில் இருக்குது. முடிஞ்சால் வருஷத்துக்கு 2 தடவை போய் அந்த கடலில் நல்லா குளிங்க. குளிச்சுட்டு நாலு கிணத்துல குளிச்சுட்டு முருகன்கிற கோயில் அடித்தளத்துக்கு போகும்போது கடல்ல இருந்து சுவாசிக்கிற அந்த காற்று ஆக்சிஜன் அந்த கோயிலுக்குள்ளே வர்ற மாதிரி செட் பண்ணியிருக்கான். அந்த காற்று மேலே போடும்போது ஜில்லுன்னு இருக்கும். அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்? நோய் அதுலேயே பாதி குணமாயிடும். தெய்வத்தை உங்களுக்கு எப்படி கொடுத்துருக்கான்னா, மருந்தாக கொடுத்துருக்கான். அதாவது இறைவன்னா ஒரு குரு அப்படின்னா எப்படி சொல்கிறேன்னா, சித்தர்களுக்கெல்லாம் சித்தன் முருகன், குருமார்களுக்கெல்லாம் குரு முருகன், அதுலேயும் திருச்செந்தூர் முருகன் அப்படின்னா வைத்தியத்தின் கடவுள், வைத்தியநாதனின் மகன், எப்படி இயற்கையின் மகன், இப்படி நிறைய சொல்லலாம். அண்ணன், மாமனுக்கு பிள்ளை இல்லை, மருமகன் தான் திருமகன். அந்த ஆள் கடலில் தான் இருக்கான். மருமகன் என்ன சொன்னாலும் அந்த கடல் கேட்கும். அதனால தான் திருச்செந்தூரில் மட்டும் கடல் உள்வாங்கும். புரியுதுங்களா? அப்படின்னா திருச்செந்தூர் அருமருந்தின் சுரக்கும் இடம், மக்களின் இனத்தை காக்கும் இடம் திருச்செந்தூர். ஒவ்வொரு நாளும் போர் புரிந்து மக்களின் நோய்களை தீர்க்கும் இடம். முடிஞ்சா போய் குளிங்க, முத்து குளிச்சுட்டு வாங்க, பித்து எல்லாம் தெளிஞ்சு வாங்க. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். நன்றி.